வணக்கம். ஃப்ரோசன் வெண்டைக்காயில் நான் எப்படி நல்ல சுவையான வரை செய்கிறேன்றதை பார்க்கலாம். 2 பேக்கெட் எடுத்திருக்கிறேன். இந்த பேக்கெட்டில் ஒரு பேக்கெட்டில் 300 கிராம் இருந்தது, 600 கிராம். வெண்டைக்காயை சமைக்கிறதுக்கு முன்னதாகவே ஒரு மணித்தியாலத்துக்கு வெளியில் எடுத்து வச்சுட்டு சமைச்சிங்களாண்டா அதில் இருக்கிற ஐஸ் எல்லாம் போயிடும். தேவையான அளவு எண்ணெய் விட்டு சூடாக்கி கொள்ளவும். எண்ணெய் சூடாகியதும் கால் தேக்கரண்டி கடுகு, அரை தேக்கரண்டி பெருஞ்சீரகம் ரெண்டும் பொரிப்பட்டதும் சின்னதாக வெட்டிய ஒரு வெங்காயம் சேர்த்து நன்றாக கிளறிவிட்டு வெங்காயம் ஓரளவு வதங்கும் வரைக்கும் விட வேணும். உடனே வெண்டைக்காய் வேண்டி சமைக்கிறது போலவே இந்த ஃப்ரோசன் வெண்டைக்காயும் சமைச்சிங்களாண்டா நல்ல சுவையாக இருக்கும். வெங்காயம் ஓரளவு வதங்கியதும் 4 பச்சை மிளகாயை சின்னதாக வெட்டி சேர்த்துருக்கிறேன். 3 பேல் உள்ளியை சின்னதாக வெட்டி சேர்த்துருக்கிறேன். அதோடு தேவையான அளவு கருவேப்பிள்ளை சேர்த்து நன்றாக கலந்து வெங்காயம் ஓரளவு பொன்னிறமாக வரும் வரைக்கும் பொரிய விட வேணும். இந்த ஃப்ரோசன் வெண்டைக்காயில் முழு வெண்டைக்காயும் இருக்குது. அதில் குழம்பு பால் கறி செய்தீங்கன்னாலும் நல்ல சுவையாக இருக்கும். வெங்காயம் ஓரளவு பொன்னிறமாக வந்ததும் இந்த வெண்டைக்காயை சேர்த்துக்கொள்கிறேன். அரை தேக்கரண்டி மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நன்றாக கலந்து மிதமான சூட்டில் மூடி போட்டு 3 நிமிடம் அவிய விட்டுக்கொள்கிறேன். வெளிநாட்டில் சில இடங்களில் எங்களோட ஊர் மரக்கறிகள் வாங்குறதுக்கு கடைகள் இல்லை. அப்படியான இடங்களில் டெஸ்கோ சூப்பர் மார்க்கெட்டில் இவ்வாறு ஃப்ரோசனில் வெண்டைக்காய் ஒரு மரக்கறிகள் இருக்கும், அதை வாங்கி சமைக்கிறோம் நாங்கள். இப்போ 3 நிமிஷத்துக்கு பிறகு ஓப்பன் பண்ணி நன்றாக கலந்து திரும்பவும் மூடி போட்டு இந்த காய் நன்றாக அவியும் வரைக்கும் விட வேணும். இடைக்கிட ஓப்பன் பண்ணி நன்றாக கலந்து விட்டு அவிய விட வேணும். இப்போ இந்த வெண்டைக்காய் நன்றாக அவிஞ்சு வந்துட்டுது. இந்த டைமில் நான் ஒரு மேசைக்கரண்டி வெட்டுத்தூள் சேர்த்துருக்கிறேன். வெட்டுத்தூள் விருப்பமில்லாத நீங்கள் குழம்புத்தூள் அல்ல தனி மிளகாய்த்தூள் கூட சேர்த்துக்கொள்ளலாம். அரை கப் துருவிய தேங்காய் பூ சேர்த்து நன்றாக கலந்து 2 நிமிடம் பொரிய விட்டு கொள்கிறேன். இப்போ 2 நிமிடத்துக்கு பிறகு நல்ல சுவையான வெண்டைக்காய் பொரியல் தயாராகிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு 2 நிமிஷம் ஆற விட்ட பிறகு தேவையான அளவு தேசி புளி சேர்த்து நன்றாக கலந்து பரிமாறலாம். இந்த வரை ரொட்டி, சப்பாத்தி, சோறோட சாப்பிட நல்ல சுவையாக இருக்கும். இந்த செய்முறை பிடிச்சிருந்தா நீங்களும் செய்து பாருங்க. நன்றி.